என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகமெல்ல ஆரோக்கியத்தோட மூக்கு பகுதிக்கு நிறைவா போடும்.
டுமாரோ ஃபங்க்ஷனுக்கே கரைச்சட்டிக்க வந்த நீங்கள்.
பிளாக் மாஸ்க் போடுறேனடா. ஓகே, இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த லெமன் ஃபேஷியல் கிளென்சர் எல்லாம் போட்டு கடலையும் ஊற போட்டுட்டு அடுத்ததாக வந்து உளுந்தையும் இப்போ வந்து மிக்சியில் அடிச்செடுக்க போகிறோம். இந்த உடனே கையில் மாமா அந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிச்சு கொண்டு வந்துட்டார். மழை எப்படி காயம் நல்லாவில
நான் வர்ற டைம் கேட்க முடியல.
ஒரு நாள் அதிகமாக வீடியோ இருக்குது. நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி தான் சமைக்கோம் போடக்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்ற வேலையில் இன்றைக்கி இந்த குட்டி ரைஸ் குக்கரும் வந்து காய் கொடுக்குது. அது பீட்ரூட்டும் பிரட்டல் கறி ரெண்டையும் ஒரே டைம் இருக்கும். கறிகளோடு இருந்து சாப்பிட்டது ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்போ மிஸ் பண்ணதுக்கு தக்கவையா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பொடி பிடிக்கும்.
13 அப்படியே மரக்கறி பொரியலை விட 13.
ஹெலிகாப்டர் போகுது. ஹெலிகாப்டர் நிற்கிதோ? எங்க நிற்கிது? அங்கே நிற்கிறேன். அவர் கிரவுண்ட் அடிக்க.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என்னுடைய ஜெப ரூமுக்கு முன்னால் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரம் நான் நல்ல உற்சாகமாகிட்டேன். ஏன்னா நேற்றே பார்த்தீங்க தானே, சின்ன வயசுலேருந்து நான் போனேன். நான் வைத்தியர்கிட்ட போய் மருந்து எடுத்தோன்னே உண்மைக்குமே நல்ல ஒரு உற்சாகம் வந்துட்டு வந்து நைட்டு நல்ல ஒரு நித்திரையும் கொண்டதுன்னு சொன்னால் இருமரண்டு இல்லாமல். ஸோ இன்றைக்கு வந்து நான் நல்ல உற்சாகமாக இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீண்ட நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய நாக்கே செத்து போடுதா வந்து பல வகை கறிகளோட வடிவாக சாப்பிடாத நாடி இன்றைக்கு படுற அட்டகாசமான மரக்கறி சமையல் எல்லாம் இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும். ஸோ இப்போ ஒரு 3-4 நாட்களாக சரியான ஒரு வருத்தத்தால் உண்மைக்குமே வேறு உங்களுடைய ஃபேஸ் எல்லாம் டல்லாக இருக்குது. அப்போ என்னதான் செய்யலாம்னா நான் வேறு அந்த பஸ்பால்கள் அந்த பயிரெல்லாம் பூசி இப்போ அதுவும் 2-3 நாட்கள் ஆகிட்டு அப்புறம் சடன்லியாக ஒரு ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா இன்றைக்கு இப்போ வந்து நேரம் 9 மணி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பிளாக் மாஸ்க். ஸோ இதை வந்து மிக எனக்கு வித்தியாசம் தெரிகிறது. ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் அதை வந்து போட்டு உரிச்சு எடுத்து அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு சுடுதண்ணி ஆவி இதெல்லாம் பிடிச்சா கொஞ்சம் க்ளோயிங்காக இருக்கிறது. அப்போ ஃபஸ்ட்டு இதையெல்லாம் செய்து போட்டு தான் இப்போ நேரம் 9 மணி தானே. அதுக்கப்புறமா என்னுடைய சமையல் பகுதிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைய தினமும், அதாவது வந்து செப்டம்பர் 19 யாரெல்லாம் பிறந்தநாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகமெல்ல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நான் பிளாக் மாஸ்க் போடுவோம். ஓகே, இது இப்போ வண்டியே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 மாதத்துக்கிட்டே வரும். இது வந்து கொழுப்படுக்கிறேன்னு சொல்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்டின் இருக்கிறார், பயப்பட போகிறார். அஸ்டின் சித்தி பேயாக மாறிய தருணம் பார்த்து பயப்பட போகிறேன். இப்போ டல்ல இருக்குது ஃபேஸ், மூக்கு பகுதிக்கு நிறைவா போடும். இன்றைக்கி மழையும் வந்து நல்லா விட்டு ஓஞ்சிட்டுது. நான் இரவு இரவா மழை பெய்துட்டு இப்போ நல்ல வெயில் அடிக்கு. ஓகே, இப்படியே நான் ஃபுல்லாக போட்டு அப்புறம் பார்ப்போம். டுமாரோ ஃபங்க்ஷன் இல்ல, ஸோ I'm ready.
tomorrow ஃபங்க்ஷனுக்கே கரிச்சட்டிக்க விழுந்தீங்க.
ஆறு என்னண்டு
டுமாரோ ஃபங்க்ஷனுக்கே கரிச்சட்டிக்க விழுந்த நீங்க.
பிளாக் மாஸ்க் போடுறேனடா. My face is, yeah, my face is dull.
black mask. அதான் இப்ப நான் வேலையிலே தான்.
ஓ, இப்போ ரெடி ஆயிட்டேன்.
வீடியோ
எப்படி இருக்கு?
இப்பதான்
ஓ, தம்பி குட்டியை காட்டு, தம்பி குட்டியை காட்டு.
காட்டுறேன் காட்டுறேன். அப்புறம் இது என்ன உரிக்கிறதே முகத்துக்கு போட்டு.
ஓ, அப்புறம் அங்கே அட்டகாசமான சமையல் எல்லாம் நடக்குது.
அட, வெள்ளிக்கிழமை தானே, நாளைக்கு வந்து நின்று விழுந்துலாம்.
ஓ, வடை பாயாசத்தோட எல்லாம் சுமன் வந்து பார்த்தவர் தானே.
நீங்க
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் மாஸ்க் பிளாக் மாஸ்க் போட எங்கள் தம்பி குடியே நல்லா விரட்டிட்டேன். வீடியோ கால் எடுக்க ஆள் இப்படியே பார்த்து கொண்டே நிற்கிறார். இல்லாட்டா பெரியம்மா என்று சொல்லி ஞாம் ஞாம் அவருடைய கதைப்பார், அப்படியே பார்த்து கொண்டே நிற்கிறார். ஓகே, இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த லெமன் ஃபேஷியல் கிளீன்சர் எல்லாம் போட்டு எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் இன்றைக்கு என்னுடைய சூப்பரான சமையலையும் பார்க்க போகிறீங்க. இப்போ இது வந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணாலும் சொல்லுவோம், நல்லா ட்ரை ஆகிறதுக்கு. அந்த ஃபேனுக்கிட்ட போயிருந்தால் டக்குன்னு ட்ரை ஆகிடும். சொன்னால் 20 நிமிஷம் ஆகும் அப்படியே இது உரிச்செடுக்க. அதாவது மூக்குக்கு 2 கன்னத்துக்கு எல்லாம் நல்ல டாக்காக போட்டிருக்கேன். இது என்னுடைய வெள்ளிக்கிழமை சூப்பரான அட்டகாசமான ஒரு சமையலே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வெள்ளை உளுந்து ஊற போட்டிருக்கேன் இன்றைக்கு நல்லா வடை சுடுறதுக்காக. அதுக்கப்புறமா இங்கால வந்து கொண்ட கடலையும் ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை அவிய வைக்க போகிறேன். நல்லா ஊறிட்டுது. இப்போ கறிக்கே முன்னாடி கொஞ்சம் அவிஞ்சாலே சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டக்கடலையும் ஊற போட்டிருக்கேன். இதோட வந்து இன்றைக்கு வந்து நல்ல ஒரு அட்டகாசமான சமையலாக என்னென்னலாம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டக்கடலையோட கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். கொண்டக்கடலையும் கத்திரிக்காய் ஒரு பிரட்டல். அதுக்கப்புறமா இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய் கறி ஒரு பிரட்டல். அடுத்தது வந்து பீட்ரூட் கறி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்காய் பொரியல். பொரியல்லையே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வகை இருக்க போது இப்போ இதில் ஒன்று காட்டுறேன். வாழைக்காய் பொரியல். அடுத்தது வந்து கேரட் சம்பல். இங்கால வந்து சமையலுக்கு தேவையான தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து முருங்கை இலையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்காலையும் வந்து பொரியல் ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து சமையலுக்கு தேவையான வெங்காயம் மிளகாய் எல்லாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் தக்காளி பழம் குழம்புக்கு. ஓகே, அடுத்ததாக இதில் பார்க்குறது வடைக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாயம் கட் பண்ணிட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமையலுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சுது. ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் கடலையும் ஊற போட்டுட்டு அடுத்ததாக வந்து உளுந்தையும் இப்போ வந்து மிக்சியில் அடிச்செடுக்க போகிறோம். இந்த நாட்களுக்கு அப்புறமா கையிலே வாங்கின வீடியோக்களை காட்டுறீங்க. இன்றைக்கு வந்து சுவாசமே நான் வெல்டிங் வேலை, அதாவது வந்து ஒரு கேட்டு ஒன்று செய்ய போகிறேன்.
ம்.
உடனடியாக அறிவித்தல் கொடுத்தோடனே கையிலே மாமா நிகழ்வுகள் எல்லாம் முடிச்சு கொண்டு வந்துட்டார். மழை எப்படி கையன் நல்லாவில?
மல்லாயில பெருசா மழை இல்லை.
பெருசா மழை இல்லையே.
உழவே இல்லாத அங்கே உழ முடியல.
ஆ, சரியான மழை இங்க, சரியான மழை.
அதான் இங்கே வந்து பார்க்க கிடக்கு, அங்கே மழையே இல்லை.
என்னையும் பார்த்து பயந்து போட்டீங்க. அப்ப நான் சமையலுக்கு எல்லாம் ஒழுங்கு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு கொண்டிருக்கேன். நேரடா இன்றைக்கு அப்போ எங்களை வீட்டை வந்து சாப்பிட போய் நம்ம இருக்க. சரி என்ற ஒரு ஆள் வந்துட்டார். நாங்கள்லாம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை விருந்தில் கலந்து கொள்ள போகிறோம். சுபாஷ் இப்போ வந்து இங்கே போயிட்டாங்க.
எங்க கடையில்?
என்னென்னா அந்த கேட்டுக்கு பொருட்கள் வேண்டான்னு போயிட்டேன்.
ஆ,
நீங்கள் அந்த பஸ்ஸால் நடந்து வாரீங்க அப்படியே?
பஸ்ஸால் நடந்து வர இல்லை, மாங்கனை கல்லு தேத்தி வந்துருக்கு போல.
ஆ, ஏற்றி கொண்டு வந்தாச்சு.
ம்.
ஆ
ஃபோனும் ஆஃப் ஆயிட்டு ஃபோன் அடிக்கல. இங்கே வந்து தான் இப்போ சார்ஜில் போட்டுருக்கு.
ஆடா, அதான் வந்தோடனே சார்ஜ் போடுறீங்களா?
ஆ.
சரியா. அப்புறம் பிளேண்டி வைக்கட்ட குடிங்கோ.
ஆ.
பிளேண்டி தான் தற்சமயம் தரலாம்.
இல்லை.
காலமை நாங்களும் மனுஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடலையை அவிய வச்சாச்சு. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வெள்ளை உளுந்தில் நல்ல ஒரு பஞ்சு போல் வடை. இப்போ வந்து இதை வடிவாக நாங்கள் அடிச்செடுக்க போகிறோம். மனுஷக்கா சொன்னவன் இதுக்கு பெருசாக ரொம்ப தண்ணி விடக்கூடாது. அதே மாதிரி தான் அடியில் ஒரு கொஞ்சமாக விட்டுருப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் குக்கரில் இப்போ முட்டைக்கு சோறு தான் போடணும். அது நம்ம அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து கையனுக்கு உடனடியாக நான் பிளேண்டி தான் கொடுக்கலாம். காலையில் நாங்களும் வந்து இன்றைக்கி பன் தான் வேணாலும் அப்போ அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. டக்குன்னு ஒரு பிளேண்டியை வச்சு கொடுப்போம். ஓகே, நானும் அதோட குடிச்சா அப்போட மேலே காஞ்சி பிளேண்டி. கடலை அவிய வச்சு கிடக்கு. அடுத்ததாக பருப்பும் அவியுது.
ஏலக்காய் பிளேண்டி முருகண்டி கச்சான் சாப்பிடட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சமைச்சு கொண்டு நிற்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் முடிஞ்சுது. வேற வந்தால் பருப்பெல்லாம் அப்படியே இருக்குது. இந்த கேஸ் முடிஞ்சுது. இப்போ சுவாசம் வந்து வெளியில் நிற்கிறேன். இப்போ கயன் வந்து நிற்கிறாடி சொன்னேன்னாக்கா கயன்டா கொடுத்து விட சொல்லி. பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ சமையல் நான் சமைக்க ஆர்வப்பட்டு கொண்டிருக்க கேஸ் முடிஞ்சுது.
நான் வர்ற டைம் கேட்க முடியுதா?
நோ இல்லை பார்த்தியா அப்படி உரியுதுன்னு. இல்லை வெள்ளை மூக்காக இருக்கு, உறிஞ்சி வரை உள்ள உரிச்சிட்டு பார்ப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்ன செய்ய போறேன்னா வடையை எல்லாம் பதமாக பிடிச்சி வைப்பேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், தூள் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து வடிவாக குழச்சி எடுத்துட்டு கொஞ்சம் நான் மாவே சேர்க்கையில், ஏன்னா நாங்கள் வந்து சோத்தோட சாப்பிட்றதானே. அப்போ அதனாடி நான் சின்ன வடையாக தான் பிடிக்க போகிறோம். வடையும் பதமாக குழச்சி எடுத்தாச்சு. இப்போ உள்ளி, சின்ன சீரகம், மிளகு, மஞ்சள் எல்லாம் போட்டு பருப்புக்கும் இடித்து வச்சுக்க. ஏன்னா நான் மஞ்சள் எல்லாம் கட்டியாக தான் எடுத்து வேண்டி போடுறது, அதுதான் நல்லா டேஸ்டியாக இருக்குமென்ட்டு.
ஒரு மாதிரி கேஷோட வந்தாச்சுனே. வெளியில் வந்தாச்சு ஒரு மாதிரி. அப்படியே கிலோ பேக்கெட்.
பேசுகிறாங்க, செக் பண்ணி செக் பண்ணி தான் சமைக்கணும் போடக்க. நான் இப்படி சமையலில் இப்படி ஆகலை மாற்று. எனக்கு வந்தோடனே பெரிய வேலை தான். கொஞ்ச நேரத்துக்கு நான் பயந்துட்டேன், கடவுளேன்னு. இப்போ கேஸ் இருந்திருக்குது இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த சமையலில் நிலவரம் அப்படியா இருந்திருக்கும். பார்த்தீங்களோ, நான் பருப்பு கடலை எல்லாம் அவிய போட்டு அப்படியே நின்றுது. இப்போ நல்ல காலத்துக்கு கயனும் அந்த நேரம் மட்டும் வந்திருக்கு. இப்போ சுவாசம் இல்லை வீட்லையா, உடனடியாக ஓடி போய் எடுத்து கொண்டாச்சு. பக்கத்து கடையிலேயும் இருந்திருக்குது. இனி பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லேட் ஆகிட்டு சமையலுக்கு. இருந்தாலும் நாங்கள் இப்போ பிளேண்டியும் கச்சானும் குடிச்சிட்டோம். அடுத்த கட்டமாக இந்த சமையலை தொடருவோம். அதிகம்னு சொன்னால் ஏற்ற வேலையில் இன்றைக்கு இந்த குட்டி ரைஸ் குக்கரும் வந்து காய் கொடுக்குது. ஏன்னா கடலை அவிய நேரம் செல்லும், ஏற்கனவே சமையல் விந்திட்டுது. அப்போ அதனால இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதை இதிலே வச்சு பாவிச்சு எடுக்க போகிறோம்.
ரைஸ் குக்கரில் இப்போ கடலை அவிய போட்டாச்சு. அடுத்தா வந்து முருங்கைக்காய் பால் கறி தான் வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரையும் தண்ணியும் உப்பும் போட்டு ஃபஸ்ட்டு அவிய விட்டுருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முருங்கைக்காய் பால் கறி கொதிக்குது. இங்கால வந்து பீட்ரூட்டும் பிரட்டல் கறி ரெண்டையும் இப்போ ஒரே டைம் முருங்கங்காய் கறி இப்போ பால் கறி இறக்குற வரவும் வந்துட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் எல்லாம் வதக்கி போட்டு தக்காளி பழமும் வேப்பூசணிக்காயும் குழம்பு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தக்காளி பழ குழம்பு கொதிச்சு கொண்டிருக்குது. அடுத்ததாக வந்து வெங்காயம் வதங்கிட்டுது. முருங்கை இலை வறுக்க போகிறோம். சட்டிலாம் இப்போ நாங்கள் அந்த பொரியல் வகையெல்லாம் பொரிச்செடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அப்பளத்தை பொரிச்செடுப்போம். ஓகே, அப்பளம் பொரிச்சு எடுத்துட்டு அடுத்ததாக வடை, அதுக்கப்புறம்தான் வடகம் மிளகாய் எல்லாம் பொரிக்கும். இப்போ அப்பளத்தை பொரிச்சு எடுப்போம். சரியான தடிப்பான அப்பளமே இருக்குது. அதுன்னு சொன்னால் வடிவாக கடலை அவிச்சு எடுத்துட்டோம். ஏன்னா கடலை கறிக்கு வந்து நல்லா அவியணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து நாங்கள் உளுந்து வடை சுட போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊட்ட போடாத உளுந்து வடை போண்டா மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் பாருங்க இப்படி தான் அடுத்தடுத்து சுட போகிறேன் வடை. எனக்கு ஊட்ட போட்டு சுட தெரியா மக்களே. வாங்கோ இப்போ நல்ல சூப்பரான உளுந்து வடை சுடுவோம். சரி, வடை பொரியுது. அடுத்ததாக வந்து கடலைக்கறிக்கு கத்தரிக்காய் பொரிச்சு எடுக்கிறேன். கடலை குழம்பு கொதிச்சு கொண்டிருக்குது. அடுத்ததாக வந்து வாழைக்காய் பொரியல் பாருங்க.
கடலைக்கறியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இறக்குற கட்டம் வந்துட்டு. ஓகே, இப்போ என்னுடைய சமையலில் முடிவு கட்டத்துக்கு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமையல் எல்லாமே சூப்பரான முறையில் முடிஞ்சுது. இன்றைக்கு வந்து என்னுடைய வெள்ளிக்கிழமை சமையலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்க போகுது. இத்தனை வகையான பொரியல், சம்பல் எல்லாம் நல்லா சூப்பராக செய்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமையல்லாம் முடிஞ்சது. எனக்கு மேலே பசி வந்துட்டுது. சுபாஷ் காயன் அப்படிலாம் மரணும். அப்போ அவைக்காண்டி வெயிட் பண்ணிட்டு எப்படியெல்லாம் சமைச்சேன்னா எல்லாரோடையும் சேர்ந்து இருந்து சாப்பிடணும்னு சொல்லி. ஓகே, இன்றைக்கு வந்து என்னுடைய ஃப்ரைடே ஸ்பெஷலாக பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறு சமைச்சு வச்சுருக்கேன். அப்படியே வந்து கடலை கத்திரிக்காய் பிரட்டல் கறி, இங்கால வந்து தக்காளி பழமும் டுவாய் பூசணிக்காயும் போட்டு குழம்பு, அடுத்ததாக வந்து பீட்ரூட் பிரட்டல், பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு பால் கறி, அப்படியே முருங்கைக்காய் பால் கறி, முருங்கையில் வர, அடுத்ததாக வந்து கேரட் சம்பல், அப்படியே வந்து உளுந்து வடை பாருங்க, அடுத்ததாக வந்து வாழைக்காய் பொரியல், அப்படியே அப்பள மிளகாய் பொரியல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் என்னுடைய ஃப்ரைடே ஸ்பெஷல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. பொரியல் மாத்திரமே 4 வகையான பொரியல், அப்புறம் வந்து பால் கறி அதெல்லாம் சூப்பரான முறையில் சமைச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நாட்களாக நானும் இப்படி நிறைய கறிகளோடு இருந்து சாப்பிட்டதுன்னு ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்போ மிஸ் பண்ணதுக்கு தக்கவையாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு புடி பிடிக்க போகிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து சமைச்சிட்டேன். இப்போ வந்து வெயிட்டிங்கில் இருக்கேன். ஓகே, இப்போ நான் சாப்பிட ரெடி ஆகிட்டேன். இங்கால வந்து அனுவுக்கும் போட்டு வச்சிருக்கிறேன் சாப்பாடை. வாக்கு வீடியோக்குள்ளே கறியை காட்டணும், தனக்கும் சாப்பாடு போட்டு வேன்னு சொல்லிட்டா. அப்போ நான் சுபாஷ் கால் பண்ணேன், சுபாஷ் வேற லேட் ஆமனார். அப்போ நான் அவ்வளோ தூரம் பொறுமை இல்லை, இன்றைக்கு நான் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். எந்த கறியோடு ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலை. இந்த நாளை உண்மைக்குமே நீங்களும் பார்த்துருப்பீங்க, நான் அப்படிலாம் சமைச்சு சாப்பிட்டு. சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது. செம்மையாக இருக்குது. சுபாஷின விருப்பத்துக்கு அமைக்க முருங்கைக்கறி பால் கறியாக வச்சது. நல்ல காலத்துக்கு சமைச்சு கொண்டு கேட்க கேஸ் நின்றாலும் டக்குனு கடையில் இருந்திருக்கு. சில பேர் அப்படியே இருக்கிறீல. எங்கடா இந்த சமையலெல்லாம் சொதப்ப போதுன்னு பார்த்தேன்.
எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடணும்னா எனக்கு ஆசை, ஒன்றும் செய்யலாது, நேரம் வித்தியாசம், பசிக்குது. உண்மைக்குமே இன்றைய சாப்பாடும் சூப்பர். நான் வந்து இப்படிலாம் சமைச்சா யாரோடையுமே சாப்பிட தான். அதே மாதிரி கயனும் வந்திருக்குது. அப்புறம் இவர் கயனெல்லாம் ஒன்றா சாப்பிடும்போது பார்ப்பேன். அனுவுக்கும் சாப்பாடு போட்டு வச்சுட்டு போட்டோன்னு சொல்கிறா, தம்பி குடி எனக்கு சாப்பாடு தீர்த்தனா தீத்திட்டு வா.
ஓய் ஓய், எங்கடா சாப்பாடு கொண்டு வச்சுட்டீங்களே?
வந்தாச்சு, வாங்கோ இன்ச்சா. வாங்க வாங்க.
சுக்குனியும் வந்துருக்கு. கலக்கல் காணாம தான் கிடக்கு இந்த களி சோறெல்லாம்.
சுக்கு வா, மடை சாப்பிட வா வா.
இந்த வெள்ளிக்கிழமை எல்லா வீட்டு சாப்பாடும் உங்களுக்கு வரும்.
எல்லாம் வந்து சாப்பாடு சுக்கு ஓடி பாப்போம்.
ஓ மிளகா வச்சீங்களோ பாப்போம். எங்கேடா தங்க மிளகா
புறம்பா புறம்பா காட்டி இருக்கு. ஓடி வா ஓடி வா
சுக்குனி குயிக்கோடி வா, தம்பி குடி போகுது.
வாங்கோ. என்ன சாப்பிடு தம்பி குட்டிக்கு?
தம்பி குட்டிக்கு இன்றைக்கு களி போட்டு.
களி புட்டு.
ஓ
புட்டு களி என்று கேள்விப்பட்டு களி புட்டு களிபுரா புட்டா மாதிரி இருக்கு.
களி களி. ஓ
வடையடுங்க சுக்குனி. சுக்குனிக்கு ஒரே ஆச்சரியமாக கிடக்கு.
சுக்குனி வர வர காத்துட்ட கீழால கீழே குடிச்சு.
இன்னைக்கு ஸ்கூல் இல்லையோ?
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை போய் வந்தாச்சு.
போய் வந்தாச்சு, போய் வந்தாச்சு.
மழை நேரம் தானே, நல்லா பசிக்கு.
அப்படியா? ஒரு வடை எடுத்து சாப்பிடுங்க.
ஐயோ வேண்டாம், அவங்க காணும்.
ஏன்?
நான் இப்போ தான் நீங்கள் அதை கொடுத்து விட்டேன் நீங்கள் தம்பி குடிக்கணும் விட சாப்பிட்டுனா.
வடை கொஞ்சம் பச்சைன்னா விட்டாங்க.
அப்போ நான் இதோட வச்சிருக்கிறேன், சோத்தோட சாப்பிடுங்க வடை நல்லா இருக்கும்.
எதோட? நானும் வச்சு கிடக்கு இருந்தாலும்.
அருமை செம்மையா
அவ போய் சாப்பிடுங்க நீங்களும்.
சாப்பிட வேண்டாம். இன்றைக்கு மறக்காம மிஸ்டர் சுமன் வீடியோ இருக்கா பாருங்க. நான் துண்டல் இன்றைக்கு கலக்கல் காணாதான்
அப்படியே
தனியடா படிப்பா முருங்கங்காய் சூப்பி சூப்பி சாப்பிடாடா தாங்க நல்லா.
தெரியும்.
அந்த முருங்கங்காய் வரையுமே நல்ல இல்லை.
இல்லை வர.
இல்லை வர ஓகே. நல்ல சாப்பாடு. அப்போ நாங்கள் சென்று வாரம் போட்டு இந்த வெள்ளத்துக்குள்ளால போகிறோம்.
போயிட்டு வாங்க.
எனக்கு பயமா கிடக்கு.
ஓ, நாங்கள் மண் போட போகிறோம், பறிச்சிருக்கிறோம்,
கவுத்தி போட்டு விழுந்துருவோம். போட போறீங்களா? அந்த மக்கி வடிச்சு வச்சிங்களா? போட்டு விடுங்கோ.
அதான் போட போகிறோம்.
சரி, அப்போ நான் போட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, வடிவா சாப்பிடுங்க.
ஓகே சரி, அக்கா Thanks, பாய்.
பாய்.
கோமல்ல.
ஹலோ கண்டே இவ்வளோ போகிறீங்க கேளியா?
இன்றைக்கு என்ன, இன்றைக்கு ஒரு பாடு படத்த போகிறாங்க. என்ன குண்டு இந்த படி நல்ல உடம்பு சுக்கு சுக்கு கவனமா.
சாப்பாடை பழத்தை கொடுப்பா. கடவுளை எல்லாத்தையும் போட்டு
நான் இப்ப பட்டை கொண்டு விட்டு விடு.
நான் உண்மையா நான் சொல்றேன்.
இன்னும் பக்கம்.
ஏன் பிரேக்கை பிடிச்சி வச்சுக்கிறீங்க? ஓ, நீங்கள் விழுகிறனா பார்க்க போகிறேன்.
சேர்த்துக்க விழுந்தா நல்ல ஓட்டமோட
நீங்கள் விழுகிறனா பார்க்க போகிறேன்.
அப்ப அதுக்காக எவ்வளவு?
பாரு எப்படி வா பறக்குது பைக். பாத்தீங்களா இந்த ஓடத்தை பாத்தீங்க? பைக்கு சும்மா பத்தை கிடக்கு மரத்துல.
என் சாப்பாடும் ரெடி. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தராக இப்போ சாப்பிடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னால் தானே நான் சுவாச பிறக்குன்னு நான் சாப்பிடுவேன். நான் வடிவாக சாப்பிட்டேன். அதில் சொன்னால் இன்றைக்கு சிகை அலங்கரிப்பில் இருக்கிறேன். பாருங்க, ஐயோ சொன்னோன்னே பாருங்க மக்களை பேச இப்படி உயர்த்தி காட்டுறாருன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா இருக்குது இன்றைக்கு கேர் ஸ்டைல். ஆ பசிக்குது.
பசிக்குது.
ஓகே சாப்பிடுங்க. பார்த்தீங்களா?
அப்புறம் வெள்ளிக்கிழமை நிறைய மரக்கறி.
ஓ நான் நீண்ட நாளே நாங்கள் அப்படி
நிறைய எண்ணி காட்டினீங்களோ?
இது ஓ
11.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. அடே மரக்கறி பொரியலை விட 13, சோறோட 14.
ம் ஆனால் சோறு சாப்பிட கொஞ்சம் பேச போகிறீங்க. என்ன சொல்லுங்க, உடனே கொஞ்சம் தடுமாறிட்டேன். கேஸ் அடுப்பு நின்னாடி கொஞ்சம் அவியலை அரிசி.
ஆ
குக்கு குகு
ம்
ஏன் இன்றைக்கு இவ்வளோ
குக்கு குக்கு.
என்னது நிறைய நாள் இல்லை அப்படி சாப்பிட்டு
கட்டி பிடிச்சிட்டு இருந்தோ?
பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேனமே.
ம்
என்னுடைய வீடியோவை ஒழுங்காக பார்க்குறாங்களுக்கு தெரியும் நான் அவ்வளோ என்ன சாப்பிட்டேன் அப்படின்ட்டு.
முழுக்கங்க. ம் வடை ஏன் இன்றைக்கு?
ஒரு நாள் வடையும் பொரிச்சோம்.
அப்பளம் வடை.
வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன்.
ம்
ஆ அனுமல்ல வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போட்டா.
ம்
ஓ ஒரு குட்டி டாசரில் போட்டு கொடுத்து விட்டா ஜவாக்கு எல்லாம் சமைச்சிட்டு லைனில் வச்சு வீடியோ கால் காட்டினா.
ம்
ஐயோ எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு போடுப்பா வந்தோன்ருக்கேன்னு சுக்கு மனுவும் வந்து சுக்கு வடையும் சாப்பிட்டு அவ வேண்டி கொண்டு போகிறான்.
ம்
நிறைய கறியோட எனக்கு எல்லாம் குழச்சி சாப்பிட விருப்பம் உண்டு.
கரெக்ட். பெரிய பெரிய பீஸாக இருக்குது.
ஐயையோ டுவே பூசணிக்காய்,
கரெக்ட் இல்லை, ரூபா நினைக்கிறேன். ம் இங்கே இருக்கிறார்.
டுவே பூசணிக்காய், அது கேரட் சம்பல், வடக பொரியல். பார்த்தீங்களா? இப்போ வேண்டி கொண்ட வடகம் தான் நான் பயன்படுத்துறேன்.
வேப்பம்பூ வடை இனிக்கும் என்ன அசன்.
ஓ வேப்பம்பு வடகமோ பார்த்தீங்க அஸ்டின் கதையை. வேப்பம்பு வடகம் நிற்குமா? அப்போ என்ன மாதிரி போன முடிஞ்சுதே, பொருட்கள்லாம் பறிச்சாச்சுதே. இப்போ லமஸ்டரில் வந்து இருக்குது.
அப்போ இனிமேல் நாளையிலேருந்து வேலைகள் ஆரம்பம். என்ன இன்றைக்கு வந்து சுவாசுக்கு ஒரு கேட்டு ஆர்டர் வந்திருக்குது புதுசாக.
ம்
அப்போ கயனி மதநாடு தான் வந்தது. அப்போ நாளையிலேருந்து வேலை திட்டம் ஆரம்பம். அதுவும் வந்து எங்கள்ட கராச்சியிலேருந்து தான். நாளைக்கு நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்கு போகணும். ஏன்னா நீங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு போனால் அவங்க ஏன் செய்யும் தானே, பிடிச்சி பிடிச்சி வைக்கிறேன். ஓகே, அப்போ சாப்பிடுங்க. என்ன ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன்னு சொன்னால் சுவாஸ்கா தான் வெயிட்டிங்கில் இருந்தது. ஒவ்வொருத்தர் ஒரு மேலே சாப்பிட்டது. எனக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்து அங்கே சாப்பிட்டாச்சு. சுவாசம் வந்து கொஞ்சம் நேரம் வித்தியாசத்தில் வந்தனாடி ஆளையால் தனியாக சாப்பிடணும் இருந்தாலும் வந்து சமைச்சதை எல்லாருமே வடிவாக சாப்பிட்டாச்சு. அதுதான் சந்தோஷம். அப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குறாங்களுக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். எதுக்கான்னு சொன்னால் என்னுடைய சமையலை விரும்பி பார்க்குறவங்களுக்காக நானும் வந்து நீண்ட நாட்கள் இப்படியெல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். jolly vlog சேனலுக்கு முதல் முறை வரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்கள் இடத்துல வரும்.
ம்
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய். என்னது
எல்லா மிளகறியும் இருக்குது, எல்லாம் சத்து. முருங்கையில் மற்றது இந்த பீட்ரூட், இந்த முருங்கைக்காய்.
முருங்கை சோதி பீட்ரூட் எல்லாத்தையும் குழச்சி போட்டு அப்படியே சாப்பிட்டேக்க ஒரு பொரியலை கடிச்சு சாப்பிடுங்க. சரிதான்.
சாப்பிட பாருங்க சார், நீங்கள் சமைக்கிற நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா சாப்பிட சொல்லித் தர்றேன். புரியல, இப்படி தான் சாப்பிடணும்.
இப்படிதான் சாப்பிடணும். மிளகறினா எல்லாத்தையும் போட்டு குழச்சிட்டு
ஒவ்வொன்று ஒவ்வொன்று சுவையை கண்டுபிடிக்கணும்.
அப்படியே அப்படின்னா இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு ஃபைனலி எல்லாத்தையும் போட்டு குழச்சி ஒரு ஒரு பொரியலை கடிச்சு கடிச்சு சாப்பிட்றோம்.
இப்போ ம்
பாருங்க மிளகாய் எப்படி கடிப்பேன், குழந்தை பிள்ளையும் தோத்து போடும் மிளகாய் சாப்பிட்றதுல.
உழைக்கும்
ஆ
ரொம்ப கடலையில் கொஞ்சம் இப்படி ஒவ்வொன்று அடுத்தது தான் சாப்பிடுவோம்.
அது பச்சை மிளகாய் சாப்பிட்றேன்.
சாப்பிடுவோம் என்ன?
ம்.
ஓகே, வடிவா சாப்பிடுங்க.